ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான ஒரு அப்டேட் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, +2 துணைத் தேர்வு நாளையிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். துணைத் தேர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, +2ல் ஒரு சில சப்ஜெக்டில் வந்து ஃபெயிலாக இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதை வந்து எழுதிக்கலாம். அதுக்கு வந்து என்னையிலேருந்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது எங்கே சார் அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் படித்த ஸ்கூலில், சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்கூலில் படித்து எக்ஸாம் எழுதி ஃபெயிலியர் ஆயிருந்தீங்கன்னா நீங்கள் படித்த ஸ்கூலில், அதே ப்ரைவேட் கேண்டிடேட்டாக எழுதிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சென்டரில் எக்ஸாம் எழுதுனீங்களோ அங்கே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. +2 பொறுத்தேர்வு முடிவுகள் ஆல்ரெடி நமக்கு வந்து ரிலீஸ் ஆனது, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து இதற்கான உடனடி தேர்வு நம்ம டைம் டேபிள் இது எல்லாமே சொல்லிட்டோம். எக்ஸாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 24ஆம் தேதியிலேருந்து, சரிங்களா, ஜூன் மாதம் 24ஆம் தேதியிலேருந்து 1ஆம் தேதி வரைக்கும் கண்டினியூவாக டெய்லியும் ஒரு ஒரு பரீட்சை நடந்துருக்கும். 24, 25, 26. சண்டே மட்டும்தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, மற்ற எல்லா நாளுமே எக்ஸாம் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்ட் வந்து ஃபெயிலோ அந்த சப்ஜெக்ட் வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். பள்ளி மாணவர்களுக்கு வியாழக்கிழமை 16லேருந்து ஜூன் 1ஆம் தேதிக்குள் தங்கள் படித்த பள்ளிகளுக்கு சென்று விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே வந்து அப்ளை பண்ண முடியல, ஜூன் 3, 4 இந்த டேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா. இதற்கான ஃபீஸ் வந்து கம்மி தான், 70 ரூபா 30 ரூபா இந்த மாதிரி தான் இருக்கும். சப்போஸ் வந்து நீங்கள் அந்த மே 16லேருந்து 1ஆம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கான கட்டணம் எக்ஸ்ட்ரா 3ஆம் தேதி 4ஆம் தேதி இப்படி கட்டினீங்க உங்களுக்கு 1000 ரூபா ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். இது தவிர தேர்வு கட்டணம், விரிவான தேர்வு கால அட்டவணை இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். www.tg.tn.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் அப்ளை பண்ணணும். நீங்களாக இண்டிவிஜுவலாக அப்ளை பண்ண முடியாது, நீங்கள் படித்த ஸ்கூலில் தான் போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ரைவேட் கேண்டிடேட்னா அந்த எக்ஸாம் சென்டர், சரிங்களா, அங்கே போய் உங்களுடைய டீட்டெயில்ஸ் இதெல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டுட்டோரியல்லே அப்ளை பண்ணுறவங்க, எங்களுக்கு அது வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டுட்டோரியல்லாம் பண்ண முடியாது, அவங்களுமே ஸ்கூலில் வந்து தான் சொல்லுவாங்க, சரிங்களா. அதனால் நீங்கள் எந்த படித்த ஸ்கூலும் உங்கள் கிளாஸ் டீச்சர்ஸ் ஆர் உங்களுக்கு தெரிஞ்ச டீச்சர்ஸ்ட்டை வந்து கால் பண்ணி எப்போ வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி டீட்டெயில் கேட்டுட்டு போய் அப்ளை பண்ணுறேங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜாக இருக்கட்டும் அல்லது அதர் காலேஜஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா. ஏன்னா உங்களுக்குன்னு தனித்தேர்வுகளுக்குன்னு, அதாவது துணைத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்குன்னு தனியாக ஒரு சில சீட்ஸ் இதெல்லாமே ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அதனால் அந்த கேண்டிடேட்டை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி காலேஜஸில் இப்போயே ஜாயின் பண்ணலாம். அதனால் தவறாமல் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்து ஃபெயிலோ அந்த சப்ஜெக்டை கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க, சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.